ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறைய பார்க்கலாம். நம்ம கிச்சன் வேலைகளை ரொம்ப எளிமையாக முடிக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போது மரத்தாலான ஒரு கரண்டி ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இது மேலேயே இந்த மாதிரி ஒரு துணி சுற்றி வச்சுக்கலாம். ஒரு ரப்பர் பேண்ட் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், ரப்பர் பேண்ட் வந்து அந்த மாதிரி டைட்டாக போட்டுக்கணும். இப்போது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பேஸ்ட் ஏதாவது ஒன்று கையில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த துணி மேலேயே இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த துணியை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நம்ம தண்ணியில் நனைச்சி எடுத்து யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வீட்டில் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற பகுதி இந்த சுவிட்ச் போர்டு சீக்கிரமாக அழுக்காயிடும். அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். இதில் அழுக்கு ஏறிடுச்சு அப்படின்னா நம்ம அவ்வளோ சீக்கிரம் இதை வந்து தொடச்சி எடுக்க முடியாது. நாம் இதை கரண்ட் இல்லாத வேலையில் செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அல்லது நமக்கு எப்போ பவர் கட் இருக்குமோ அந்த டைமில் நாம் இதை செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுவிட்ச் போர்டில் இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி கொடுத்தாவே போதும். தண்ணியை நம்ம லைட்டாக முக்கி இருக்கிறதால அந்த அழுக்கு எல்லாமே சீக்கிரமாக கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், சுவிட்ச் போர்டில் வந்து நிறையவே அழுக்கு இருக்குது. இந்த மாதிரி அழுக்கை ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுக்கலாம். முதல்ல இருந்த சுவிட்ச் போர்டுக்கும் இப்போ இருந்த சுவிட்ச் போர்டுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. பாருங்கள், ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சீக்கிரமாக அழுக்காகிற பகுதி அப்படின்னா கிச்சனில் இருக்கிற சிங்க் தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பயங்கரமாக வாசனை அடிக்கும். அதாவது கெட்ட வாசனை வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த சிங்கில் இருக்கிற அந்த ஓட்டை வழியாக சின்ன சின்ன பூச்சிகள் வந்து நைட்டில் நாம் வச்சுருக்கிற அந்த மிச்சம் வச்சுருக்கிற சாப்பாடு மேலே எல்லாமே நமக்கு பரவுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. வாரத்துக்கு ஒரு தடவையோ அல்லது நீங்கள் எப்பப்போ சிங்கு வாஷ் பண்ணுறீங்களோ அந்த டைமில் கொஞ்சமாக இந்த மாதிரி ப்ளீச்சிங் பவுடர் ஒரு ஸ்பூனுக்கு எடுத்து சிங்க் ஃபுல்லாகவே போட்டு நம்ம இந்த மாதிரி கழுவி எடுக்கும்போது சிங்கில் பார்த்திங்கன்னா எந்த விதமான அழுக்கும் இருக்காது. அதாவது நார்மலாகவே நம்ம சிங்கில் கை வச்சோம் அப்படின்னா லைட்டாக வலுவலுன்னு இருக்கும். அந்த மாதிரி வலுவழுப்பு தன்மை இல்லாமல் சிங்கில் எந்த விதமான பூச்சிகளும் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நார்மலாக நம்ம வந்து சிங்கு க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மறுநாளே சிங்கு அழுக்கான மாதிரியே இருக்கும். ஆனால் இப்படி நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ஒரு வாரம் ஆனால் கூட சிங்கில் அந்த வலுவழுப்பு தன்மை இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் குழம்பு வச்சுருக்கிறேன் பாருங்கள். நம்ம வீட்டில் அதிகமாக குழம்பு வைக்கும்போது சில சமயங்களில் நமக்கு ஏற்படுற ஒரு பிரச்சனை தான், நமக்கு உப்பு அதிகமாகலாம் அல்லது நமக்கு காரம் கூட அதிகமாகலாம். இந்த மாதிரி உப்பு காரம் எல்லாம் அதிகமாகும் போது நாம் இதை சரி செய்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். இதை நம்ம தவிர்க்கிறதுக்காக தண்ணி கூட எக்ஸ்ட்ரா ஊற்றுவோம். அந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றுனோம் அப்படின்னா குழம்புல இருக்கிற டேஸ்ட்டு ஃபுல்லாகவே போயிடும். இதை நாம் சரி பண்ணுறதுக்காக கொஞ்சமாக தயிர் ஒரு 2 டீஸ்பூனுக்கு கட்டி தயிர் எடுத்து இந்த மாதிரி குழம்புல நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது குழம்புல இருக்கிற அந்த உப்பாக இருக்கட்டும் காரமாக இருக்கட்டும் ரெண்டுமே சரிசமமாக பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிகமான தயிர் ஊற்றக்கூடாது, வெறும் 2 டீஸ்பூனுக்கு ஊற்றினாவே போதுங்க. அதே மாதிரி குழம்புமே செம்ம டேஸ்டியாக இருக்கும். குழம்புல இருக்கிற டேஸ்ட்டு கொஞ்சம் கூட கம்மியாகாது உங்களுக்கு.
இப்போது நம்ம ஒரு பேனில் கொஞ்சமாக பால் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி அரை லிட்டருக்கு பால் எடுத்துருக்கிறேன். இந்த பாலை நல்லா இந்த மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாம். பால் கொஞ்சம் நல்லா காயணும். இப்போ இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு காய்ச்சினாவே நமக்கு நல்லா காஞ்சி வந்துடும். பால் நல்லா காஞ்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நல்லா கிளறி விடும்போது என்னாகும் அப்படின்னா மேலே வந்து பாடை பிடிக்காமல் இருக்கும் நமக்கு. இதனால நமக்கு பால் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே பால் காய்ச்சிட்டோம். பால் லைட்டாக சூடாக இருக்குது, அதாவது லைட்டாக வெத வெதன்னு சூடாக இருக்குது. இப்போ நாம் ஃபுல்லாகவே அந்த பவுலில் ஊற்றி எடுத்துட்டோம். பால் லைட்டாக நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடாக இருந்தால் போதுங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம வீட்டில் இருக்கிற தயிர் ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்து ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூனுக்கு தயிர் ஊற்றி நல்லாவே இந்த கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இப்போது நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு குக்கர் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த குக்கரில் நல்ல சூடான தண்ணி பார்த்திங்கன்னா நல்ல சூடாக இருக்கணும். குக்கரோட கால்வாசிக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ நம்ம ஒரு பவுலில் கொஞ்சமாக பால் ஊற்றி வச்சிருந்தோம் இல்லைங்களா, இந்த பாலை இந்த மாதிரி தண்ணிக்கு நடுவில் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாலுக்கு மேலே வியர்வை வரும் அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த குக்கரை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம எப்பயாவது அவசரமாக தயிர் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா அரை மணி நேரத்துலேயோ ஒரு மணி நேரத்துலையோ நம்மளால் தயிர் ப்ரிப்பேர் பண்ண முடியாது. அதனால் நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம தயிருக்காக ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு குக்கரில் போட்டு நல்லா மூடி வச்சுட்டு நாம் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான ஒரு கட்டி தயிர் நமக்கு கிடைக்கும். அதுவுமே நம்ம நார்மலாக வெளியே வச்சு தயிர் ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கட்டி தயிர் கிடைக்காது, ஒரு மாதிரி தண்ணி மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம தயிர் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா தயிருமே பார்த்திங்கன்னா டேஸ்டியாக இருக்கும், நமக்கு கட்டியாக இருக்கும் தயிர். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம குக்கர்லேருந்து தயிரை வெளியே எடுத்துட்டோம். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், தயிர் வந்து எந்த அளவுக்கு கட்டியாக இருக்குது அப்படின்னு. ஒருவேளை நாம் வந்து நைட் டைமில் மறந்துட்டோம், அதாவது நைட்டில் வந்து பெற ஊற்றுறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்னா காலையில் தான் நமக்கு ஞாபகம் வருது தயிர் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கும்போது மதியானம் டைம்லேயே நமக்கு இந்த மாதிரி ஒரு கட்டி தயிர் கிடைக்கும். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சீக்கிரமாக நம்மளால் தயிர் ப்ரிப்பேர் பண்ண முடியும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாம் இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். இந்த டம்ளரில் ஒரு பாதி அளவுக்கு, அதாவது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், தண்ணி கொஞ்சமாக தான் நான் ஊற்றிருக்கிறேன். இப்போது இந்த டம்ளர் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய டம்ளர் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நார்மலான பச்சை தண்ணி தான் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கிறோம். அடுத்ததாக நாம் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு துணி எடுத்துக்கலாம். துணி பார்த்திங்கன்னா நல்ல காட்டன் கிளாத்தாக இருக்கணும். அதாவது சின்னதாக அந்த காட்டன் துணியில் ஓட்டை ஓட்டையாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி துணி எடுக்கும்போது தான் நமக்கு இது சரியாக வரும். ஸோ இந்த மாதிரி துணி எடுத்து இந்த மாதிரி எடுத்து நம்ம வெளிப்புறமாக இதை கட்டி வச்சுக்கலாம். வெளிப்புறமாக கட்டுறதுக்கு ஒரு சின்ன கயிறு எடுத்துக்கலாம், அல்லது இந்த துணியிலேயே கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாகவே கட்டி எடுத்துட்டோம். இப்போ நம்ம இந்த டம்ளர் இந்த மாதிரி நேராக வச்சுக்கலாம். இதில் நம்ம தேவையான அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1.5 டீஸ்பூனுக்கு சீனி சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கலாம். டீ பவுடர் 1.5 டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போது நல்ல வாசனைக்காக கொஞ்சமாக கிராம்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 4 கிராம்பு சேர்த்துருக்கிறேன். இப்போது நம்ம வீட்டில் பிரியாணிக்காக யூஸ் பண்ணுற பட்டை ஒரு சின்ன பட்டை சேர்த்துக்கலாம். 2-3 பீஸ் இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு 3 பீஸுக்கு நான் இஞ்சி வச்சுருக்கிறேன். இப்போது கொஞ்சமாக துளசி இலைகள், நம்ம வீட்டில் துளசி இலைகள் இருந்ததுன்னா அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இதில் வச்சுக்கோங்க.
கூடவே கொஞ்சமாக ஏலக்காய், நான் இன்றைக்கி ஒரு 3 ஏலக்காய் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே முடிஞ்சு போச்சு நமக்கு. இப்போ எல்லாமே நம்ம எடுத்து வச்சுட்டோம். டம்ளரில் பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும். நம்ம துணி கட்டும்போது கொஞ்சம் குழி இருக்கிற மாதிரி கட்டணும் அப்படின்னா நமக்கு வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நம்ம குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா சூடாகணும். குக்கரை அடுப்பில் வைக்கும்போதே ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச டம்ளரை இந்த மாதிரி நடுப்பகுதியில் இந்த மாதிரி வச்சிடலாம். பாருங்கள், தண்ணியுமே நல்ல சூடாக இருக்குது. இந்த டம்ளரை இந்த மாதிரி வச்சுட்டு குக்கரை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த குக்கரை ஒரு 4லேருந்து 5 விசில் அப்படியே விட்டுருங்க. குக்கர்லேருந்து நல்லா விசில் வரணும். இப்போ குக்கர்லேருந்து நல்லாவே விசில் வந்துச்சு. இப்போ நம்ம உள்ளே வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த டம்ளர், அந்த டம்ளரை இந்த மாதிரி வெளியே எடுத்துக்கலாம். லைட்டாக சூடாக தான் இருக்குது. நாம் கட்டி வச்சுருக்கிறத இந்த மாதிரி கழட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த முடிச்சி வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம கையிலேயே நம்ம கழட்டுற அளவுக்கு தான் முதலே கட்டும்போது நமக்கு வசதியாக இருக்கும். இப்போ அந்த துணி வந்து மேலே இந்த மாதிரி எடுத்து பார்க்கலாம். நம்ம உள்ளே வச்சுருந்தோம் இல்லைங்களா சர்க்கரை, அது எல்லாமே நமக்கு கரைஞ்சி போயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அந்த ஆவி வரும் பாருங்கள். குக்கர்லேருந்து நிறைய ஆவி உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஆவியிலேயே நமக்கு மேலே வச்சுருக்கிற பொருள் எல்லாமே நமக்கு வெந்து அது நல்ல எசன்ஸ் மாதிரியே நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து குக்கரில் கொஞ்சம் பால் காய்ச்ச வச்சுருக்கிறேன். பால் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது நமக்கு டம்ளரில் கிடச்ச அந்த தண்ணி அதில் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். மிச்ச தண்ணியை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி நமக்கு நிறைய வேணும்னா நிறைய செஞ்சு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு எப்போ வேணாலும் டீ ப்ரிப்பேர் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக அருமையான டீ கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி குக்கரில் வச்சு செய்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்னா நார்மலாகவே ஒரு பேனில் கொஞ்சமாக பால் ஊற்றிட்டு அதுலேயே நாம் இப்போ யூஸ் பண்ண இந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்து போட்டு நம்ம காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணி கூட நாம் டீ ப்ரிப்பேர் பண்ணலாங்க. அதுவுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். முக்கியமாக சொல்லணும்னா நம்ம யூஸ் பண்ண இந்த பொருட்கள் தான் இதுலேயே ஒரு சூப்பரான ஒரு மசாலா டீ நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.